பரிசுத்தம், ஆராதனையில வைராக்கியம் கொள்ளும் போது உன் ஆகாரத்தை ஆசீர்வதிப்பேன், உன்னை திருப்தியாக்குவேன், உன்னை கம்பீரிக்க பண்ணுவேன், உனக்கு கொம்பை முளைக்க பண்ணுவேன். அஞ்சாவது, உனக்கு ஒரு விளக்கை ஆயத்தம் செய்வேன். அல்லேலூயா. என்ன அப்படின்னா, உங்க வீட்டுக்குள்ள ஆண்டவரால் கொடுக்கக்கூடிய ஒரு லைட், ஒரு பிரைட் உங்க வீட்டுக்குள்ள இருக்கணும். அந்த பிரைட்டை பார்த்து எல்லாரும் இந்த மனுஷங்கிட்ட போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஆலோசனை கேட்கலாமே அப்படின்னு நினைப்பான். உங்க வீட்டை தேடி, உங்க வெளிச்சத்தை தேடி ராஜாக்களும் உங்க வீட்டை தேடி வருவாங்க. அல்லேலூயா. அதான் ஒரு வசனம், ஏசாயா அறுபதாம் ஏசாயா அறுபதாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஏசாயா அறுபது மூன்றாம் வசனம் சொல்லுது. ஏசாயா அறுபது மூன்று, உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். அல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரிய பெரிய அதிகாரிகள், நாட்டை ஆளுகிறவர்கள் உங்க வீட்டை தேடி வரக்கூடிய ஒரு வெளிச்சம் உங்க வீட்டில் இருக்கும். அப்படின்னா எவ்வளோ ஆசீர்வாதம். உங்க வீட்டில் அவ்வளோ ஞானம் இருக்குமா? அவ்வளோ ஞானம் இருக்கும். அந்த அளவுக்கு நான் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பேன். அப்போ இந்த மூன்று காரியத்துல வைராக்கியமா இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஆகாரத்தை ஆசீர்வதிப்பார், உன்னை திருப்தி ஆக்குவேன், உன்னை கம்பீரிக்க பண்ணுவேன், உனக்கு கொம்பை முளைக்க பண்ணுவேன், உனக்கு விளக்கை ஆயத்தம் பண்ணுவேன். ஆறாவது ஒரு காரியம், சத்துருக்கள், அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன். அல்லேலூயா. இது பெரிய ஆசீர்வாதம். நம்ம சத்துருக்கள் வெட்கப்படுவாங்க, நம்மளுடைய உயர்வை பார்த்து வெட்கப்படுவாங்க. அந்த அளவுக்கு நான் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்போம். சத்துருக்கள் உன் கால் மாட்டுல வந்து தாளை என்ன செய்வாங்க? பணிவார்கள். ஈசாக்கு ஈசாக்கு பக்கத்துல அவங்க எதிராளிகள்லாம் என்ன செஞ்சாங்க? உன்கிட்ட ஆண்டவர் இருக்கிறார், உன்னோடு நான் சமாதானமாகி கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க சத்துருக்கள் உங்க கால் மாட்டுக்கு வரக்கூடிய அளவுக்கு உங்க சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன் அப்படிங்கிறார். அல்லேலூயா. ஏழாவது ஒரு காரியம் சொல்லப்படுகிறது, உன்மேல் கிரீடம் பூக்கும். எத்தனை வசனத்துல இருக்கு? பதினெட்டாம் வசனம். அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும். ஒரு நல்ல ஒரு கிரீடம் உங்க தலையில என்ன செய்யும்? பூக்கும். கிரீடம் தலையில இருந்துச்சுன்னா எல்லாரும் என்ன செய்வாங்க? உங்களை விசேஷமா பார்ப்பாங்க. இப்ப வானத்துல அண்ணாந்து பார்த்தீங்கன்னா விடிவெள்ளி மட்டும் எப்படி இருக்கும்? அப்படியே பிரைட்டா பிரகாசமா இருக்கும். விடிவெள்ளி மட்டும் பிரகாசமா இருக்கும். அதே போல நீங்களும் கோடி பேர் இருந்தாலும் உங்க நீங்க பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு கிரீடம் உங்க தலையில என்ன செய்யும்? இருக்கும். நீங்க தெருவில் நடந்து போனீங்கன்னா எல்லாரும் உங்களை கண்டு எழுந்து நிற்பார்கள். அல்லேலூயா.
இவ்வளவு ஆசீர்வாதத்தை எங்க வச்சிருக்கிறாரு? ஆராதனையில வைராக்கியத்தை காட்டும் போது, இந்த ஆலயத்துல வைராக்கியத்தை காட்டும் போது, பரிசுத்தத்துல வைராக்கியத்தை காட்டும் போது, இந்த ஏழு விதமான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆண்டவரே, அருமையான நாட்கள்ல இந்த வைராக்கியம் எனக்கு இருக்குதா? நான் ஆலயத்தை டெய்லி தேடுறேனா? ஆலயத்தை டெய்லி தேடுகிற பிள்ளைகளுக்கு இந்த ஆசீர்வாதம் இல்லையா? அப்ப நம்ம ஆலயத்தை டெய்லி தேடணுமா வேண்டாமா? எங்க இருந்தாலும் சரி, நீங்க வேலைக்கு போனாலும் சரி, ஒரு கோயிலுக்குள்ள போய் ஜெபம் பண்ணிருங்க. எங்க நின்னாலும் ஒரு கோயிலுக்குள்ள போய் என்ன செய்யுங்க? அப்பா வந்துட்டப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்யுங்க? அவர் ரொம்ப நம்ம மேல ரொம்ப பிரியப்படுவார், நம்மளை ரொம்ப நேசிப்பார். அதன் பிறகு ஆராதனை அப்படின்னு சொன்னா ஆராதனை ரொம்ப பயபக்தியோடு இருங்க, இவ்வளவு ஆசீர்வாதம் இருக்குது. மூணாவது பரிசுத்தம், அந்த பரிசுத்தத்துல வைராக்கியம் கொள்ளுங்க. இதெல்லாம் செய்யும் போது இவ்வளவு ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆண்டவர் சொல்றார், நீ கீழாகாமல் மேலாவாய், நீ வாளாகாமல் தலையாவாய், உன் வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆண்டவர் தொட்டுட்டா நம்ம வியாதியெல்லாம் என்ன செய்யும்? முழுவதும் குணமாயிரும். முப்பத்தெட்டு வருஷமா பெதஸ்தா குளத்துல ஒருத்தர் இருந்தார். எத்தனை வருஷம்? முப்பத்தெட்டு வருஷமா அவன் வியாதியா இருந்தா அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான் பாருங்க. ஆனா ஆண்டவர் அவனை தொட்டு குணமாக்கி எந்திரிச்சு நட அப்படின்னார். அந்த மனுஷன் நேரா எங்க போனான் தெரியுமா? அந்த மனுஷனுடைய வரலாறை வாசித்தேன். நாங்க இஸ்ரவேல் தேசத்துக்கு போனோம். அதே பெதஸ்தா குளத்துக்கு நான் போனேன். அதே பெதஸ்தா குளத்துல தண்ணி இன்னும் கிட இறங்கி போய் அந்த தண்ணியை நான் தொட்டேன். அப்போ கைடு சொன்னாரு, இந்த இடத்துலதான் முப்பத்தெட்டு வருஷமா வியாதிப்பட்ட மனுஷன் இருந்தான். அவன்தான் எழுந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனுக்கு சுகம் கொடுத்த பிறகு அவன்தான் இஸ்ரவேல் தேசத்தினுடைய பக்கத்து நாடாகிய ஜோர்டான் நாட்டினுடைய மிஷினரி. அவன் ஜோர்டான் தேசத்துல போய் முதல் மிஷினரியாக ஊழியத்தை செஞ்சதுனால இன்னைக்கு ஜோர்டான் தேசத்துல தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் இஸ்லாமியர்கள், ஐந்து சதவீதம் கிறிஸ்தவர்கள். அந்த அஞ்சு சதவீதம் கிறிஸ்தவர்கள் யாரால் உருவாக்கப்பட்டார்கள் அப்படின்னா, முப்பத்தெட்டு வருஷமா வியாதியில கிடந்த அவன் தான் போய் ஊழியத்தை பண்ணியிருக்கிறான். அல்லேலூயா. எவ்வளவு ஆசீர்வாதம் ஆண்டவரிடத்துல இருக்கு. ஆண்டவர் நினைச்சா நம்மளெல்லாம் ஒரு நிமிஷத்துல உயர்த்தி ஆசீர்வதிக்க முடியும். எனவே இந்த நல்ல காரியத்துல பக்தி வைராக்கியம் கொள்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.